எங்கள் தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் காவல்துறையிடம் மனு கொடுத்துருக்குறோம். அது சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் முறைப்படி அறிவிப்பார். எல்லாரும் ஒரு ஒரு தேதி ஒன்று ஒன்று மாநாடுக்கு சொல்கிறாங்க. அது வந்து தலைவர் எந்த தேதின்றது அறிவிக்கிறாரோ அதுதான் கரெக்டான தேதி.
சார், எந்த தேதி கேட்டிருக்கீங்க? எந்த தேதி மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
கொடுத்துருக்குறோம்.
எந்த தேதி, என்ன டைம்ல கொடுத்துருக்கீங்க?
இல்லை, விக்கிரவாண்டிக்கு கொடுத்துருக்குறோங்க. அது தேதி வந்து தலைவரை வந்து அறிவிப்பார்.
சார், என்ன திருச்சியில் கேட்டிருந்தீங்க, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த நிலைமை விழுப்புரத்துலையும் கொடுத்துருக்கீங்க.
இல்லை சார், கொடுத்துருக்குறோம். அதான் போலீஸ் அனுமதி கேட்டு கொடுத்துருக்குறோம். தலைவர் வந்து அதை அறிவிப்பார்.
அந்த மாநாடு வந்து விழுப்புரத்துல தான் சார் நடக்குது.
எங்கள் தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள்.